அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து ஐந்தாம் பாவத்துடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த ஐந்தாவது பாவங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம முன்னோர்களால் மிக சிறப்பாக சொல்லப்பட்ட ஸ்தானம். அதாவது இது நிலையான பாவத்தில் ஒரு பாவம் இல்லை. நம்ம நிலையான பாவம்னு சில பாவத்தை சொல்லுவோம். நம்ம ஜோதிட ரீதியாக பன்னிரெண்டு பாவத்தை வந்து ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்து ப்ளஸ் ஒன், இந்த ஆறு பாவத்தை நிலையான பாவம்னு சொல்லுவோம். அந்த நிலையான பாவத்தில் இந்த ஐந்தாம் பாவம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஐந்தாம் பாவத்துடைய தொழிலை செய்கிறாங்களோ, ஒரு குறிப்பாக ஜோதிடம், மற்றவர்கள் ஆலோசனை கூறுதல், அரசியல், ஆன்மீகம் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நபர்களுக்கு அந்த ஐந்தாவது பாவங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த ப்ளஸ் ஒன்றுங்கிறது வந்துடும். ஆக்சுவலாக அவங்களுக்கு அது நிலையான பாவமாக போயிடும். மற்றவர்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாவம் இல்லை. இருந்தாலும் இந்த பாவம் வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பாவமாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை சென்னையில் வந்து நேரடி உயர்கணித கேபி சார ஜோதிட பயிற்சி வகுப்புகள் எல்லா மாதத்துலேயும் கடைசியில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு கிழமைகளில் நடைபெறும். அந்த வகையில் இந்த மாதத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்று நாட்கள் நம்முடைய சென்னை பயிற்சி மையத்தில் ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் மூன்று நாள் நேரடி உயர்கணித கேபி சார ஜோதிட பயிற்சி நடைபெற உள்ளது. இதற்கான அடிப்படை தகுதி வந்து ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு ராசி கட்டத்தை ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ஒரு ராசி கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் போதுமானது. ஓரளவுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் ஒரு ஆறு மாதம் படிச்சிருந்தாலும் போதுமானது. ஏன்னா எதுவுமே தெரியாதவங்க இங்கே வந்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. எதுவுமே தெரியாதவங்க ஆன்லைனில் ஒன்றா படிக்க வரலாம். ஏன்னா ஆன்லைனுங்கிறது நம்ம வீடியோ முதல்ல கொடுத்துருவோம், அதனால் அது வீடியோ லைஃப் லாங்காக இருக்கும். அதனால் வந்து ஆன்லைனில் படிக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்துடலாம். பட் டேரெக்டாக படிக்கும் டேரெக்டாக படிக்க வரவங்க அவங்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். என்னுடைய ஏற்கனவே என்னுடைய கொடுப்பனையும் தசா புத்தின்னு நிறைய டைம் சொல்லியிருப்பேன் நான். அந்த புத்தகத்தை கூட நீங்கள் இது ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வர மாதிரி இருந்தால் இமீடியட்டாக அந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு கூட நீங்கள் வரலாம்.
இந்த பயிற்சி மையங்கிறது இரண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வரும். இதுக்கு இதற்கான பயிற்சி கட்டணம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்த உடனே எங்களுடைய டெலகிராம் குரூப்பில் சேர்த்துருவோம். எங்களுடைய டெலகிராம் குரூப்புங்கிறது பத்து வருடமாக இயங்கிட்டு வரக்கூடிய ஒரு குரூப்பு. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது லைஃப் லாங் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ ஒரு நாளைக்கு எழுநூறுபாய் ஃபீஸ். அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ப்ளஸ் எழுநூறுபா, அப்போ ரெண்டாயிரத்தி நூறு, டோட்டலாக நாலாயிரத்தி முந்நூறுரூபா இந்த மூன்று நாள் பயிற்சிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ நீங்கள் seven hundred rupees per day அப்படின்னு கொடுத்தா போதும். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போயிடுவோம். அப்போ இந்த ஐந்தாம் பாவத்தோட காரகத்தை பார்த்தீங்கன்னாவே இதயம் அப்படிங்கிறது ஐந்தாவது பாவத்தோட காரகம். இதயம், முதுகுத்தண்டு, பாலியல் ஹார்மோன்கள், அதாவது செக்ஸுவல் ஹார்மோன்கள் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவத்தோட காரகம் தான். உயிரணுக்கள், கருமுட்டை, அதுக்கப்புறம் பொழுதுபோக்கு, அழகு, ரசனை, கவர்ச்சி, காதல், கலைகள், சிற்றின்பம், இயற்கை. இயற்கை இருக்குன்னா இயற்கையாக வருது இல்லையா, இது எல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாக வரக்கூடியதான். இந்த அழகு, ரசனை, கவதி, கவர்ச்சி, காதல், சிற்றம் எல்லாம் இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். விருந்தோம்பல், மற்றவருக்கு ஆலோசனை கூறுதல், அப்புறம் கமிஷன், குலதெய்வம், வாரிசுக்கள், வாழ்க்கையோட பிற்பகுதி, அதாவது வாழ்க்கையோட முதல் பகுதி என்பது ஒன்பதாவது பாவம்னா நடுப்பகுதி என்பது லக்ன பாவம். அதாவது ஒன்பதாவது பாவங்கிறது நம்முடைய தகப்பனாரை சார்ந்து நாம் இருக்கிறதால அது ஒன்பதாவது பாவம் சொல்கிறோம். நடுப்பகுதி என்பது ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே வரத்து, அதுலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நடுப்பகுதி. வாழ்க்கையோட பிற்பகுதி என்பது நம்ம குழந்தைகளை சார்ந்து இருக்கிறதாலையும், ரெண்டாவது திரிகோணங்கள் நம்ம ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அணு த்ரீ ஜென்மம் சொல்லுவோம். அந்த மீனிங்கில் வாழ்க்கையோட பிற்பகுதி இந்த ஐந்து ஐந்தாவது பாவம். மற்றவரை புகழ்தல் என்பது ஐந்தாவது பாவத்தோட காரகம். அப்புறம் அன்னதானம், உடைதானம், இந்த மாதிரி நிறைய காரகம் இருக்குது. அதாவது ஆறாம் பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது ஐந்தாம் பாவத்தோட காரகம் ஆகிடும். அதாவது இந்த இந்த காரகத்தை மனசில் வச்சுக்கணும் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு பாவத்திலையும் என்னென்ன காரகம் இருக்கோ அந்த காரகத்தை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அந்த காரகத்திலிருந்து இது இல்லைன்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த பாவத்தோட காரகமாயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்தில் கடன் ஒரு காரகம் இருக்கு இல்லையா, அப்போ ஐந்தாவது பாவம் கடன் அடைத்தல். ஆறாம் பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகை அப்படின்னு சொல்கிறது ஆறாவது பாவம். பகை, மற்றவரை டாமினேட் பண்ணுறது ஆறாம் பாவம். இங்கே என்ன சொல்கிறோம், மற்றவரை புகழ்தல்னு சொல்கிறோம். அதாவது மற்றவருடைய நல்ல பண்புகளை நாம் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ஐந்தாம் பாவத்தில் காரகம். அதாவது பகைமை, பகை என்பது ஆறாவது பாவம்னா பகைமையை வளர்க்காமல் விருந்தோம்பல்னு சொல்கிறோம் இல்லையா? விருந்தோம்பல்னா என்ன அர்த்தம்? ஒரு நபர் நமக்கு நமக்கு எதிரியாக இருந்தாலும் கூட திடீர்னு அரசியல் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டணி வச்சுக்குவாங்க. ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி ரொம்ப கேவலமாக திட்டியிருப்பாங்க. என்ன பண்ணுவார், அந்த அரசியல் கட்சி தலைவர் கூட்டணி கட்சி தலைவரோட வீட்டுக்கு போயிட்டு விருந்து, ஏன்னா அது விருந்து, அது வந்து பெரிய செலவுலாம் ஆக போகிறதில்ல. அந்த விருந்துன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிடும் போது சமீபத்தில் கூட பார்த்துருக்கலாம், நான் பேர் சொல்ல விரும்பல, சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஒரு இந்தியாவுடைய ஒரு ஆளுங்கட்சியோட மாநில தலைவர் காலையில் ஆறு மணிக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டணி முடிவான உடனே, அதுக்கு முன்னாடி எதுவும் இல்லை, அது முடிவான உடனே காலையில் ஆறு மணிக்கு அவர் போயிட்டு அந்த அந்த கூட்டணி கட்சி தலைவரோட வீட்டில் போயிட்டு அவர் கட்சிக்காரனை போய் சாப்பிடுவார். அதாவது விருந்தோம்பல் அப்படிங்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகைமையெல்லாம் இல்லை, நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாளம் தான் விருந்தோம்பல். விருந்து அப்படின்னா ஒரு விருந்தில் வந்து நிறையெல்லாம் சாப்பிட்டு போகிறதில்ல, ஏன்னா எல்லாருக்கும் நாலு வயிறு அஞ்சு வயிறு இருக்கா, எல்லாருக்கும் ஒரே அளவு தான் வயிறு இருக்க போகுது. பட் விதவிதமான ஒரு அந்த பரிமாறங்கள், அந்த அந்த உணவு பரிமாறும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, சந்தோஷம். பெரிய பெரிய பார்ட்டிகளோட பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் முடியணும் போது அந்த ஒரு ஒரு ஒருவருக்கு ஒருவர் அந்த ஈகோ வராமல் இருக்கிறதுக்கு அந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற அமைப்பு தான் இங்கே சொல்லக்கூடியது. மற்றவருக்கு ஆலோசனை கூறுதல், அதாவது மற்றவர் மற்றவருக்கு கட்டளையிடக்கூடிய அமைப்பு ஐந்தாம் பாவம் இல்லை. மற்றவருக்கு ஆலோசனை கூறுதல். ஆலோசனை கூறுதலாக என்ன அர்த்தம்? என்னுடைய கருத்துப்பா, நீ இது மாதிரி பண்ணுறது தான் பண்ணிக்கோ, காலையில் முன்னாடியே எழுந்துக்கோ, தம் அடிக்காத, இது மாதிரிலாம் ஒரு ஆலோசனை சொல்கிறோம் இல்லையா? இதுதான் மற்றவருக்கு ஆலோசனை கூறுதல். ஆனால் கட்டளையிடுதல் இல்லை. கட்டளையிடுதல் என்பது ஆறாம் பாவத்தோட காரணம். கமிஷன், கமிஷன்னாவே என்ன? நம்ம அதாவது கமிட்மெண்ட் இல்லாத, அதாவது இந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ரெண்டு ஆறு பத்து தான் கமிட்மெண்ட்டு சொல்லுவோம். கர்மஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா? கர்மா அப்படின்னாவே கமிட்மெண்ட்டில் வந்துடும். இதுக்கு அப்படியே பன்னிரெண்டாவது பாவம் தான் ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ ஒன்று ஐந்து ஒம்போதுங்கிறது இந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாவது வீடுங்கிறதுல அந்த கமிட்மெண்ட்னா இல்லாமல் கமிஷன் அப்படின்னாவே அது வந்து ஒரு கேரண்டி இல்லை, அதை நம்மளா விருப்பப்பட்டு கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய காரங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்குது. இந்த ஐந்தாம் பாவத்தில் இங்கே காத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதயம் அப்படிங்கிறது மென்மையானது. இந்த ஐந்தாம் பாவங்கிறது ஒரு மென்மையான இது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மலரினும் மென்மையானது காதல் அப்படின்னு திருவள்ளுவர் யாரோ சொல்லியிருக்காரு, எனக்கு யாருன்னு தெரியல, புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன். இதயம் அப்படிங்கிறது முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டுக்கும் இந்த பாலியல் ஹார்மோனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இந்த ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்தால் அவங்களால பாலியல் ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்களும் குறைபாடு இருக்கும். உயிரணுக்கள், கருமுட்டை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய திறன் என்பது ஐந்தாம் பாவத்தில் இருக்கும். அதனால தான் வாரிசுகள்னு சொல்கிறோம் நம்ம. ஐந்தாம் பாவத்தை வாரிசுகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த பாவம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு அதீதமான மகிழ்ச்சியை தரக்கூடிய பாவம். நம்ம இந்த தம்புருவில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பாவத்தை வந்து மூணாவது கேட்டகரியில் வச்சுருக்கோம். அதாவது இந்த பாவம் வந்து ரொம்ப வளரக்கூடாது, ரொம்ப அதீதமாக வளரக்கூடாது. சில விஷயங்கள் வந்து அதாவது ஒரு கோல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் வெறும் கோல்டாக இருந்துச்சுன்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் நீங்கள் எந்த ஒரு உலோகத்தையும் கலக்காமல் நீங்கள் எந்த ஒரு ஆபரணத்தையும் செய்ய முடியாது. அப்போ ஒரு செம்பு வந்து நீங்கள் ஒரு டென் ஒரு ninety nine nine one six, அதாவது ஒரு ஒரு நைன் பர்சன்டேஜ் நைன் பர்சன்டேஜுக்கு மேலே நீங்கள் செம்பை கலக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா அந்த உலோகம் அந்த அந்த தங்கத்தோட தங்கத்தை வந்து நீங்கள் ஆபரணங்களாக செய்ய முடியும். அந்த மாதிரி தான் ஒரு மனித வாழ்க்கைக்கு இந்த ஐந்தாவது பாவங்கிறது எப்படி தங்கத்தை தங்கத்தில் செம்பு கலக்கிறோமோ அந்த மாதிரி இது அதிகமாக இருந்தால் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து நல்லா இருக்காது. எப்போவுமே கேளிக்கை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய அந்த கர்மாவை வந்து குறைக்கக்கூடிய பாவமாயிடும். இது அளவோடு இருக்கணும், இது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு மென்மையான போக்கில் டென் பர்சன்டேஜ் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு இதனுடைய முக்கியத்துவங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் விட கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் தான் நல்லது ஆகலாம். ஏன் அதிகமாக போச்சுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் நிறைய செம்பு கலந்துட்டிங்கன்னா அதனுடைய வேல்யூ கம்மியாக போகுது இல்லையா? அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது பாவங்கிறது ஒரு ஜாதகத்தில் அதிகமாக வளர்ச்சி அடையக்கூடாது. அதேமாதிரி இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னா என்ன, நமக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. ஏன்னா இது எல்லாமே இயல்பாக இருக்கக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், காதல் உணர்வுகள் இதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கையே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மென்டலாக தான் எல்லாம் அலையணும். அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இந்த ஐந்தாவது பாவம் முழுசாகவும் கிடக்கூடாது, ஓரளவுக்கு. நிறைய கிரகங்கள், அதாவது இந்த ஐந்தாவது பாவம் கெட்டு போச்சுங்க எப்படி சொல்லலாம்னா நிறைய பிளானெட்டு ஐந்தாவது வீட்டை கெடுக்கக்கூடிய நாலு எட்டு பன்னிரெண்டாவது வீட்டை நிறைய கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்துடைய விளைவுகள் கம்மியாகும். நாலு எட்டு பன்னெண்டுங்கிற இது வரும்போது ஐந்தாம் பாவத்துடைய அந்த அமைப்பு வந்து டோட்டலாகவே அங்கே வந்து பாதிக்கப்படும். ஐந்தாம் பாவத்தோட காரகங்கள்லாம் பாதிக்கப்படுது. அதாவது நிறைய கிரகங்கள் நாலு எட்டு பன்னெண்டையோ ஐந்தாம் பாவம் நாலு எட்டு பன்னெண்டையோ தொடர்பு கொள்ளும் போது இங்கே நிறைய இந்த ஐந்தாம் பாவத்துக்குன்னு இருக்கக்கூடிய கிரக காரகம், எல்லா கிரகமும் எல்லா பாவத்துக்கும் உள்ள காரகத்தை வச்சிருக்கு. இருந்தாலும் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய மெயினாக நம்ம சொல்லக்கூடிய கிரக காரகம் என்பது முதல்ல வந்து குரு சொல்லலாம். குரு தான் ஐந்தாம் பாவத்தில் அதிகமான காரகத்தை வைத்துக் கொள்ளுது, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற வகையிலையும். ரெண்டாவது குலதெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, ஏன்னா குலதெய்வம் ஏன்னு சொல்லணும்னா ஒன்ப ஒன்பதாவது வீடு நம்முடைய தெய்வம், அதுக்கு ஒன்பதாவது வீடு ஐந்தாவது பாவத்தில் தெய்வ அனுகிரகங்கள், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி விஷயத்துக்கு. ரெண்டாவது சுக்கிரன். ஏன்னா குருவோட காரகம் என்னவோ அதற்கு இணையாகவே சுக்கிரனுடைய காரகம் நிறைய டயத்தில் மெர்ஜாகும். அதாவது குருவுக்கு பேரின்பம்னா சுக்கிரனுக்கு சிற்றின்பம். இந்த மாதிரி காதல் இந்த மாதிரி விஷயத்தில் சுக்கிரனுடைய ஒரு காரகமாயிடுது. அதாவது இந்த சுக்கிரனை வந்து நம்ம அசுர குருன்னு சொல்லுவோம். குருவோட காரகத்தை எல்லாமே நவீனப்படுத்தினா என்னவோ அதெல்லாம் சுக்கிரனுடைய காரகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த ஐந்தாவது வீடு கெட்டு போகும்போது குருவோ சுக்கிரனோ அதை எதிர்க்கு எதிர்த்து இருக்கும்போது, உதாரணத்துக்கு ஐந்தாவது வீடு நாலு எட்டு பன்னெண்டு வரும்போது குருவோ சுக்கிரனோ மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும்போது ஐந்தாம் பாவத்தில் உள்ள இருக்கு நம்ம சராசரி மனுஷனுக்கு என்ன தேவையோ அந்த காரகங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் ஐந்தாம் பாவத்தில் ஒன்பது கிரகத்தோட காரகம் இருக்கு. உதாரணத்துக்கு கமிஷன் அப்படின்னா அது புதனுடைய காரகமாக போயிடும். அப்போ ஐந்தாம் ஐந்தாம் பாவம் கெட்டு போனால் கமிஷனுடைய காரகம், கமிஷன் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு கிடைக்குமானா புதன் அதை எதிர்த்து அதை மூணு ஏழு பதினொன்றுன்ற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த கமிஷன் அப்படிங்கிற ஏரியா பாதிக்காது. ஐந்தாம் பாவத்தில் அரசியல்னு இருக்கு. அப்போ அரசியல்னு ஐந்தாம் பாவத்தை ஏன் சொல்றேன்னா, ஐந்தாம் பாவங்கிறது ஒரு உணர்ச்சிகளை மையமாக வைத்து கூறக்கூடியது. ரெண்டாவது அதிர்ஷ்டம் என்பது ஐந்தாம் பாவத்தில் காரகம். அதை மறந்துட்டேன். அதிர்ஷ்டம் என்பது ஒன்பதாம் பாவத்தில் சொன்னாலும் ஐந்தாம் பாவத்தில் தான் ஆரம்பிக்கும். ஐந்து ஒன்பதுங்கிறது தெய்வீக ஸ்தானங்கிறதால. அப்போ ஐந்தாவது பாவத்தில் ஐந்தாம் பாவம் கெட்டு போனவங்களுக்கு அந்த அதனுடைய கிரக காரகம், உதாரணம் அரசியல் என்பது சுக்கிரன், சாரி சூரியன். அப்போ சூரியன் வந்து அந்த ஜாதகத்தில் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும்போது ஐந்தாம் பாவத்தினால கெட்டுப்போன அரசியல் அப்படின்ற காரகத்தை சூரியனுடைய காரகத்தின் மூலமாக நாம் சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் இதில் என்ன அப்படின்னா பெரும்பாலான ஐந்தாவது பாவம் கெடக்கூடாது. அதை அதுக்கு அப்படியே எதிரான பாவங்கிறது, ஏன்னா ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சுனாவே ஐந்தாம் பாவத்தை கெடுக்கிற மாதிரி கிரக அமைப்பு இருந்தாவே அது லக்னத்துக்கும் பாதிப்பாயிடுது. ஏன்னா ரெண்டுமே ஒரே திரிகோணமாக போகுது இல்லையா. ஆனால் அதே நேரத்தில் ஐந்தாம் பாவம் வலுப்பெறக்கூடாது. ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் யாரோ அவருடைய சாரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரத்துடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் இப்போ உதாரணத்துக்கு புதன் அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது. புதனுடைய உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஒரு கிரகம் இருக்கலாம், ரெண்டு கிரகம் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரமும் பதினோராவது வீட்டு உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மை, நல்ல நல்ல அமைப்பு. ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரமும் பதினோராவது வீட்டு உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக, குறிப்பாக சவுத் இந்தியாவில் பிறக்கிறவங்க எல்லாருக்கும் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு அதே மாதிரி வந்துடும். ஏன்னா ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரமும் பதினோராவது வீட்டு உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக வந்து அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா சமசப்தம பாவம் சொல்கிறோம் இல்லையா, ஐந்து பதினொன்றுங்கிறது சமசப்தம பாவங்கிறதால ஐந்தாவது வீட்டோட பலனை அதனுடைய அகம் சார்ந்த புறம் சார்ந்த பலனை அது குறைத்து விடும். புறம் சார்ந்த பலனா ஐந்தாம் பாவத்தோட அகம் சார்ந்த பலனா இது எல்லாம் ஐந்தாம் ஐந்தாம் பாவத்தோட அகம் சார்ந்த பலன். புறம் சார்ந்த பலனா அது நெகட்டிவ் தாட்ஸ். ஏன்னா மாத சம்பளம் கிடைக்காது. ஆறு ஆறாம் பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை அது ஐந்தாம் பாவத்துடைய புறம் சார்ந்த காரகமாகும். பத பத்தாம் பாவத்துடைய காரகம் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது ஐந்தாம் பாவத்துடைய காரகமாயிடும். ஐந்தாம் பாவத்துடைய புறம் சார்ந்த காரகமாயிடும். அகம் சார்ந்த காரகங்கிறது இது அப்படியே எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவத்துடைய புறம் சார்ந்த காரகம் என்பது அது எந்த பாவத்தை கெடுக்கிறதோ, ஏன்னா ஒரு ஒற்றைப்படை பாவம் ஒரு இரட்டைப்படை பாவத்தை தான் கெடுக்கும். அப்போ ஐந்தாம் பாவம் எந்த பாவத்தை கெடுக்குதுன்னா ஆறாவது வீட்டுக்கு இது பன்னெண்டாவது வீடு, பத்தாவது வீட்டுக்கு இது எட்டாவது வீடு. அப்போ ஆறு பத்து அப்படிங்கிற பாவத்தில் என்னென்ன புறம் சார்ந்த காரகம் இருக்கோ, கடன், நோய், வழக்கு, மற்றவரை வீழ்த்துதல், போட்டி பொறாமைகள், மற்றவரை அடிமைப்படுத்துதல், இது எல்லா விஷயத்தையும் இந்த ஐந்தாம் பாவம் இந்த ஐந்தாம் பாவம் குறைக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. பத்தாம் பாவம் ஆளுமைன்னு சொன்னால் இது ஆளுமை இருக்காது, அன்புன்னு சொல்லுவோம். அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் தான் வரும் ஆக்சுவலாக. அந்த வகையில் ஐந்தாம் பாவத்தை வந்து மருத்துவ ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மருத்துவ ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்தில் ஏன்னா பங்களிப்பு ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் கர்ம ஜோதிடம், நம்ம தொழில் ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன, திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஐந்தாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.